ஹாய் கைஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. So இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்றது முன்னாடி, நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தோன்னா எஸ்ஐ மற்றும் பிசிக்காக ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இலக்கை அடைவோம் அப்படின்ற டெஸ்ட் பேட்சஸ் ஆல்சோ அவைலபிளாக இருக்குது. எஸ்ஐக்கு தனி டெஸ்ட் பேட்ச், பிசிக்கான தனி டெஸ்ட் பேட்சுமே போயிட்டு இருக்குது. ஸோ உங்களுக்கு online class, offline class, test batch எது வேணாலும் ஸோ நீங்கள் 8122299971 அப்படின்னு நம்பர் கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸ் வந்து கேட்டுக்கலாம். சரிங்களா? ஓகே, ஸோ இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், பிசிக்கான ஓவரால் கட் ஆஃப் ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. ஸோ அடுத்தது என்ன அப்படின்னு சொல்லும்போது மெடிக்கலுக்கான ப்ராசஸ் வித் இந்த 2 வீக்ஸ்க்குள்ள பார்த்தோன்னா ஒரு 10 to 15 டேஸ்க்குள்ள பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து கால் பண்ணி மெடிக்கலுக்கு வந்து பார்த்தோன்னா வர சொல்லுவாங்க. டிஸ்ட்ரிக்ட் வைஸாக கூப்பிடுவாங்க. ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், மெடிக்கல் அட்டன் பண்ணலாம். அடுத்து உங்களுக்கான கைடன்ஷிப் வந்து பார்த்தோன்னா கால் பண்ணி உங்களுக்கு என்ன டீட்டெயில்ஸ் இருந்தாலும் சரி இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. சரிங்களா? ஓகே, ஒரு சிலர் வந்து பார்த்தோன்னா கட் ஆஃப்லாம் வராமல் போயிருக்கும். ஸோ அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் யாரும் ஒரி பண்ண தேவையில்ல, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ இருந்தாலும் வேற வழி இல்லை, கஷ்டம் சொல்லிட்டு கண்ணை மூடிட்டா ஃபுல்லாகவே இருட்டாயிடும். கண்ணை மூடாமல் எங்கே விட்டீங்களோ அங்கிருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ அவமானப்பட்ட இடத்தில் வெற்றி பெறுவதே மிக சிறந்த வெற்றியாளனுக்கு அழகாக கருதப்படும். ஒரு வீரன் அப்படின்னு சொல்லும்போது எந்த இடத்துல தோத்தானோ அதே இடத்துல திரும்ப கெத்தா திமுறா ஜெயிச்சு காட்டுறதுதான் முடிய வீரம் அப்படின்ற மாதிரி இருக்கலாம். ஸோ திரும்ப வெற்றி பெறணும் அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்காக ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் கட்டாயமாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இன்ஸ்டியூட்டில் படித்த 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து பார்த்தோன்னாக்க ஸோ டிஎஸ்பி ஆகவும், கேர்ள்ஸ் ஏஆர் ஆகவும், ஸோ பாய்ஸில் ஃபயர்மேன் ஆகவும், ஜெயில் வார்டனாகவும் செலக்ட் ஆயிருக்காங்க. ஸோ நம்முடைய மாணவர்கள் தேர்வில் வெற்றி பெற்ற ஸோ வேலை வாய்ப்பை வந்து பார்த்தோன்னா கன்ஃபார்ம் பண்ண நம்ம மாணவர்கள் பார்த்தோன்னா வெற்றி தமிழ் ஐபிஎஸ் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்முடைய ஆன்லைன் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ், நம்முடைய ஆஃப்லைன் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ், நம்முடைய டெஸ்ட் பேஸ் ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லிட்டு, நம்முடைய யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா பாஸ் பண்ணிருக்காங்க. ஸோ அதே மாதிரி நீங்களும் பாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸோ உங்களுக்கான ஒரு பெஸ்ட் பிளாட்ஃபார்மாக நம்ம வெற்றி தமிழ் ஐபிஎஸ் அகாடமி இருக்குன்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா நம்ம காக்கியின் கனவுகள் 2.0 2000க்கும் மேற்பட்ட கேள்விகள் வந்து காணப்படுகிறது. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா பிடிஎஃப் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 8122299971 அந்த நம்பர் கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை வந்து கேட்டுக்கலாம். சரிங்களா? ஓகே, கொஸ்டினுக்குள்ள போகலாம். ஆல்ரெடி பார்த்தோன்னா ஒரு 180 கொஸ்டின் நம்ம வந்து பார்த்துருப்போம், ஒரு 6 வீடியோவாக போட்டிருப்போம். ஸோ இது 7வது வீடியோ. இன்னைக்கு 181வது கொஸ்டின்லேருந்து 210வது கொஸ்டின் வரைக்கும் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஓகே, VA. Smith இந்தியாவை எவ்வாறு அழைத்தார் அப்படின்னு கேட்பாங்க. இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் என்று அழைத்தவர் யார் அப்படி கேட்டாலும் VA. Smith அவர்கள் தான் இனங்களின் அருங்காட்சியகம். ஏன் அப்படி சொல்லியிருப்பான்னு பார்த்தோன்னா, இந்தியாவில் ஒரு மதம் கிடையாது. ஸோ பல இனங்கள் இருக்குது, பல சாதிகள் இருக்கிறாங்க, பல மக்கள் இருக்காங்க. அவங்களோட உடைகள் வேற மாதிரி இருக்குது, அவங்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள் வேற மாதிரி இருக்குது, அவங்களுடைய கலாச்சாரங்கள் வேற மாதிரி இருக்குது, அவங்களுடைய திருவிழாக்கள் வேற மாதிரி இருக்குது. இருந்தாலும் இந்தியா வந்து பார்த்தோன்னா பல இனங்கள் ஒன்றிணைக்கப்பட்ட இந்தியா அப்படின்ற ஒரு ஒற்றுமையோடு செயல்படுவதால் இந்தியா வந்து பார்த்தோன்னா இனங்கள் அருங்காட்சியும் குறிப்பிட்டிருப்பாங்க. அடுத்து மிக அதிக மழை பொழிவுள்ள மோசின்ராம், மிக அதிக மழை பொழிவுள்ள மோசின்ராம் எங்க இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ரெண்டே ரெண்டு கான்செப்ட் தான் இதுல. மிக அதிக மழைப்பொழிவு மௌசின்ராம். மௌசின்ராம் அப்படின்னு சொல்லும்போது மேகாலயா மாநிலத்தில் காணப்படுகிறது. இது இந்தியாவில் மட்டும் இல்லாம உலகத்திலே அதிக அளவு மழை பெறும் பகுதியாக கருதப்படுகிறது. இது பார்த்தோன்னா மேகாலயான்னு போயிருப்பாங்க. ஸோ மேகாலயா மாநிலத்தில் மௌசின்ராம் நம்பர் 1, நம்பர் 2 அப்படின்னு சொல்லும்போது சிரபுஞ்சி அப்படின்னு போயிருப்பாங்க. இதுதான் உலக அளவில் அதிக அளவு மழை பெறும் ரெண்டு பகுதிகள். So first Mawsynram, second Cherrapunji. இந்திய அளவில் மூன்றாவது அளவு அதிக மழை பெறும் பகுதி சொல்லும்போது சின்ன கல்லார் அப்படின்னு போயிருப்பாங்க. சின்ன கல்லார் இது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா வால்பாறைக்கு அடுத்தே, இது பார்த்தோன்னா கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட். வால்பாறைக்கு அடுத்து சின்ன கல்லார் என்ற பகுதி தான் இந்தியாவின் மூன்றாவது அதிக அளவு மழை பெறும் பகுதியாகவும் தமிழ்நாட்டின் அதிக அளவு மழை பெறும் பகுதியாகவும் காணப்படுகிறது. ஸோ இதே மாதிரி பார்த்தோன்னா உங்களுக்கான கேள்வி, இந்தியாவில் குறைந்த அளவு மழை பெறும் பகுதி எது? உங்களுக்கான கேள்வி பார்த்தோன்னா குறைந்த அளவு மழை பெறும் பகுதி, குறைந்த அளவு மழை பெறும் பகுதி எங்கு காணப்படுகிறது? சரியா, அதோட பேரு எந்த மாவட்டம், சாரி எந்த மாநிலம், எந்த மாநிலம் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? அடுத்து இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் யார் அப்படின்னு கேட்பாங்க. 1951 to 52 February election வச்சு ரிசல்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. இதுல 1952ல முதல் முதலாக காங்கிரஸ் கட்சி வந்து பார்த்தோன்னா அதிக தொகுதிகளை வெற்றி பெற்று மத்திய அரசாங்கத்திலும் மாநில அரசாங்கத்திலும் ரெண்டு இடத்துலையும் பார்த்தோன்னா அவங்க தான் ஆட்சி அமைச்சிருப்பாங்க. மதராசம் மாகாணம் அப்படின்னு இருந்திருக்கும். ஸோ அந்த மதராசம் மாகாணம் மெட்ராஸ் ஸ்டேட் அப்படின்னு சொல்லி ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து பார்த்தோன்னா 1952ல ஸோ தமிழகத்தை தான் மதராஸ் மாகாணத்தின் மதராஸ் மாநிலத்தோட சிஎம்ஓ வந்து பார்த்தோன்னா ராஜாஜி அவர்களும், ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட்ல பார்த்தோன்னா பிரைம் மினிஸ்டராக பார்த்தோன்னா இந்தியாவின் முதல் ஜவஹர்லால் நேரு அவர்களும் பதவி ஏற்றிருப்பாங்க. அந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு துறை அமைச்சர் கொடுப்பாங்க. முதல் சட்ட அமைச்சராக பதவியேற்று யாருன்னு பார்த்தோன்னா டாக்டர் BR Ambedkar அவர்கள். ஸோ இவர் வந்து பார்த்தோன்னா இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சராகவும் இந்திய அரசியல் அமைப்பின் வரைவு குழு தலைவராகவும் இந்திய அரசியலமைப்பின் தந்தை என அழைக்கப்படுபவர் யாருன்னு பார்த்தோன்னா டாக்டர் பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர் அவர்கள். சரிங்களா? அடுத்து சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்று கூறும் சரத்து எது அப்படின்னு கேட்பாங்க. இப்ப சட்டத்தின் முன் அனைவரும் சமம் சொல்லும்போது விதி 14, விதி 14 கொடுக்கப்பட்டிருப்பாங்க. ஸோ இந்த விதி 14 சொல்லும்போது பார்ட் 3. ஸோ பார்ட் 3ல பார்த்தோன்னா ஸோ 12 to 35, 12லேருந்து 35 குறி தான் பார்த்தோன்னா மூணாவது அட்டவணை அப்படின்னு போயிருப்பாங்க. பகுதி 3, பகுதி 3ல பார்த்தோன்னா 12லேருந்து 35 ஆர்டிகல் குறிப்பிட்டிருப்பாங்க. இது எல்லாமே எதை பத்தி குறிப்பிட்டுதான் அடிப்படை உரிமை, அடிப்படை உரிமைகள் அப்படின்னு போயிருப்பாங்க. இந்திய அரசியலமைப்பின் மகா சாசனம் என அழைக்கப்படும் சட்டப்பகுதி அப்படின்னா பகுதி 3. இதுல 12 35 ஆர்டிகல் கொடுத்திருப்பாங்க. அதுல பார்த்தோன்னா அடிப்படை உரிமைகள் ஃபர்ஸ்ட் 7 இருந்துச்சு. அட் பிரசன்ட்ல பார்த்தோன்னா 6 அடிப்படை உரிமைகள் கொடுத்திருப்பாங்க. ச, சு, சு, ச, க, ஆ அப்படின்னு போயிருப்பாங்க. இப்ப ச அப்படின்னு சொல்லும்போது சமத்துவ உரிமை, சு அப்படின்னா சுதந்திர உரிமை, இந்த சு வந்து பார்த்தோன்னா சுரண்டலுக்கு எதிரான உரிமை, இந்த சா உரிமைன்னு சொல்லும்போது சமயம் மற்றும் உரிமை, இந்த சொல்லும்போது கலாச்சாரம் மற்றும் கல்வி பெறும் உரிமை, கலாச்சாரம் மற்றும் கல்வி பெறும் உரிமை. ஸோ இது வந்து பார்த்தோன்னா அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை, அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை அப்படின்ற 6 மட்டும்தான் பார்த்தோன்னா தற்போது பிரச்சனை காணப்படுது. அதுல இந்த சட்ட சமத்துவ உரிமை அப்படின்னு சொல்லும்போது இதுல வந்து பார்த்தோன்னா இது 14 to 18, 14 to 18 விதி 14 சொல்லும்போது சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம். 15 பார்த்தோன்னாக்கா ஆண் பெண் பாகுபாடு காட்டக்கூடாது. 16 பொது வேலைவாய்ப்புல வந்து பார்த்தோன்னா சம வேலை வாய்ப்பளித்தல். சட்டப்பிரிவு 17 சொல்லும்போது தீண்டாமை ஒழிப்பு பதிவு குறிப்பிடுவது. சட்டப்பிரிவு 18 சொல்லும்போது அது என்ன குறிப்பிட்டிருப்பான்னு பார்த்தோன்னா இப்போ வந்து இந்த பட்டங்களை துரத்தல்னு போயிருப்பாங்க. இப்போ நான் படிச்சு பட்டம் வாங்கியிருக்கேன் அப்படின்னா MA, MSc, MPhil அந்த மாதிரி வாங்கியிருக்கேன்னா அது என் பேருக்கு பின்னாடி நம்ம வந்து போட்டுக்கலாம். எந்த சாதி, நாடாரு, கோனாரு, ரெட்டியாரு, செட்டியார் இந்த மாதிரிலாம் போடுறாங்கல்ல, இந்த மாதிரி சாதி பேர்லாம் போடுறேன்னு சொல்றதுதான் பார்த்தோன்னா பட்டங்களை துரத்தல் பத்தி குறிப்பிட்டிருப்பாங்க விதி 18. ஸோ இதுதான் பார்த்தோன்னா சமத்துவ உரிமை. இந்த சமத்துவ உரிமையில ஒண்ணுதான் பார்த்தோன்னா சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம், ஆர்டிகல் 14 குறிப்பிடுகிறது. அடுத்து இந்தியாவின் 11வது குடியரசுத் தலைவர் யார் அப்படின்னு சொல்லும்போது இந்தியாவின் 11வது குடியரசுத் தலைவராகவும் ஸோ தமிழ்நாட்டிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட குடியரசுத் தலைவர் தான் இவர் தான் பார்த்தோன்னா. ஸோ கான்செப்ட் போயிருப்பாங்க. ஆல்ரெடி தமிழ்நாட்டிலிருந்து குடியரசுத் தலைவர் இருந்திருக்காங்க. இந்தியாவின் முதல் துணை குடியரசுத் தலைவராகவும் ரெண்டாவது குடியரசுத் தலைவராகவும் விளங்கிய ஸோ டாக்டர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்களும் பிலாங்ஸ் டு தமிழ்நாடு தான். இவர் வந்து பார்த்தோன்னா சயின்டிஸ்டா இருந்து அதுக்கப்புறம் பார்த்தோன்னா போயிருப்பாரு. இவருடைய காலகட்டம் சொல்லும்போது 2002ல இருந்து பார்த்தோன்னா 2007 வரைக்கும் பார்த்தோன்னா இருப்பாங்க. இந்தியாவுடைய 11th பிரசிடென்ட்ஸா பதவி வகித்தவர் தான் யாருன்னு பார்த்தோன்னா APJ Abdul Kalam. இவர் வந்து பார்த்தோன்னா மாணவர்கள் அதிகம் பிடிக்கிறதால இவருடைய பிறந்தநாளை பார்த்தோன்னா தேசிய மாணவர்கள் தினமாக அனுசரிக்கப்படுகிறது அப்படின்றத கவர் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? அடுத்து APJ Abdul Kalam இயற்றிய நூல்கள் எதுன்னு சொல்லும்போது அவர் நிறைய நூல் எழுதியிருப்பாரு. இந்தியா 2020, அக்னி சிறகுகள், ஏற்று தீபங்கள், the luminous spark, mission India. So இந்த நூல்லாம் பார்த்தோன்னா அவருடைய நூல்களாக தான் கருதுவாங்க. இது இந்த கொஸ்டின் பார்த்தோன்னா அக்னி சிறகுகள் அப்படின்ற கொஸ்டின் ஆல்ரெடி பார்த்தோன்னா ஒரு 3 முறை கேட்டுக்கிறாங்க. ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ல 3 முறை கேட்கப்பட்ட கேள்வி தான் இது. அக்னி சிறகுகள் நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு கவர் பண்ணியிருப்பாங்க. அடுத்து BR Ambedkar அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட ஆண்டு அப்படின்னு கேட்குறாங்க. அவர் 1956 இறந்திருப்பாரு. அவர் இறப்பை தொடர்ந்து அவர் இறந்ததுக்கு பிறகு 1990ஆம் ஆண்டு அவருடைய பெயர் வந்து பார்த்தீங்கன்னா நாமினேட் செய்யப்பட்டு இந்தியாவில் குடியரசுத் தலைவரால் வழங்கக்கூடிய மிக உயரிய விருது இந்திய மாமணி விருது என்று அழைக்கப்படுவது தான் பார்த்தீங்கன்னா இந்த பாரத ரத்னா விருது. ஸோ இது முதல் முதல்ல 1950 ஆரம்பிச்சிருப்பாங்க. அட் பிரசன்ட் 2024 வரைக்கும் பார்த்தோன்னா 53 பேருக்கு வந்து பார்த்தோன்னா இந்த பாரத ரத்னா அவார்டு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் 1990ல 2 பேருக்கு கொடுத்துருப்பாங்க. ஒருத்தர் இவரு, இன்னொரு பார்த்தோன்னா நெல்சன் மண்டேலா. நெல்சன் மண்டேலா அவருக்கும் பார்த்தோன்னா 1990ல தான் கொடுத்துருப்பாங்க. சரியா? மண்டேலா. ஸோ இவருக்கும் 1990ல பாரத ரத்னானா 90ல கொடுத்துருப்பாங்க. சரியா? இது வந்து பார்த்தோன்னா ஒரு அரச முறை இல்லையில. ஸோ என்ன பண்ணிப்பாங்க, வாய்மையே வெல்லும் தேசிய இலட்சணையை வச்சு அரச முறையில அதுல இந்தியாவோட நான்முக சங்க சின்னம் கீழே வந்து பார்த்தோன்னா தேவநாகரி மொழியில வாய்மையே வெல்லும், அதாவது சத்தியம் ஏவ ஜெயதே அப்படின்ற வார்த்தை தேவநாகரி லாங்குவேஜில் பொறிக்கப்பட்டதான் பார்த்தோன்னா ஒரு அவார்டு, ஒரு சர்டிஃபிகேட், ஒரு பதக்கம், ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்ன விருதாக கருதப்படுகிறது. இந்தியாவின் முதல் பாரத ரத்ன விருதுன்னு சொல்லும்போது ட்ரிபிள் ஆர் அப்படின்னு போயிருப்பாங்க. ஸோ இந்த ட்ரிபிள் ஆர் யார் யார் அப்படின்னு பார்த்தோன்னா டாக்டர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன், ஸோ அதே அப்புறம் பார்த்தோன்னா இப்போ ராஜாஜி ராதாகிருஷ்ணன் இன்னொரு ஆறு யாருன்னு பார்க்கும்போது தேசிய அறிவியல் தினம் கொண்டாடப்படுகின்ற யாருடைய பிறந்தநாள் சொல்லும்போது நம்ம சர் CV Raman அவருடைய பிறந்தநாள் தான் தேசிய அறிவியல் தினமாக கொண்டாடப்படுவாங்க. இவர் நோபல் பரிசு வாங்கியிருப்பாரு. இந்த ராஜாஜின்னு சொல்லும்போது முதல் இதுவாக கவர்னர் ஜெனரல் அவர் தான் இருந்திருப்பாரு. ஸோ தமிழ்நாட்டோட முதல் சிஎம்ஆ இருந்திருப்பாரு. ராதாகிருஷ்ணன் முதல் துணை குடியரசுத் தலைவராகவும் இந்தியாவின் ரெண்டாவது குடியரசுத் தலைவராகவும் அவருடைய பிறந்தநாள் தான் பார்த்தோன்னா ஆசிரியர் தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்த 3 பேருக்கு தான் முதல் முதல்ல 1954ஆம் ஆண்டு பாரத ரத்னா விருது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொடுத்துருப்பாங்க. இப்போ 2024ல ஹையஸ்டா பார்த்தோன்னா 5 பேருக்கு கொடுத்துருப்பாங்க. 5 பேருக்கு கொடுத்துருப்பாங்க. இந்திய பாரத ரத்னா விருது வரலாற்றில் முதல் முறையாக 5 நபர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட ஆண்டு அப்படின்னா 2024. இது முன்னாடி 1999ல பார்த்தோன்னா 4 பேருக்கு கொடுத்துருப்பாங்க. இதுதான் ஹையஸ்டா இருந்தது. இந்த வருஷம் தான் பார்த்தோன்னா 5 பேருக்கு வந்து பார்த்தோன்னா ஹையஸ்டா கொடுத்துருப்பாங்க. முதல் முறையாக வந்து பார்த்தோன்னா விளையாட்டுத்துறை சேர்த்து பார்த்தோன்னா 2013ல சச்சின் டெண்டுல்கர் மட்டும்தான் விளையாட்டுத்துறையில வந்து பார்த்தோன்னா ஒரே ஒரு நபருக்கு மட்டும்தான் இந்த இந்திய மாமணி விருது வந்து கொடுத்துருப்பாங்க. அல்லது பாரத ரத்னா விருது வாங்கிய முதல் மற்றும் இப்போ தற்போது வரைக்கும் பார்த்தோன்னா முதல் மற்றும் தற்போது வரைக்கும் கடைசி நபர் அப்படின்னு சொல்லும்போது ஸ்போர்ட்ஸ்ல யாரு இவர் மட்டும்தான் இருப்பார். அவர் மட்டும் தான், சச்சின் டெண்டுல்கர் மட்டும் தான் கடைசியா இருப்பாரு. சரியா? ஸோ மற்றபடி ஒரு பெரிய கான்செப்ட் கிடையாது. ஸோ பார்க்கலாம். அடுத்து தமிழ்நாட்டில் மயில்களுக்கான சரணாலயம் எங்கு உள்ளது? தமிழ்நாட்டில் மயில்களுக்கான சரணாலயம் சொல்லும்போது விராலிமலை. இது வந்து பார்த்தீங்கன்னா belongs to Pudukkottai district. Viralimalai belongs to Pudukkottai டிஸ்ட்ரிக்ட்ல தான் பார்த்தோன்னா தமிழ்நாட்டில் வந்து பார்த்தோன்னா மயில்களுக்கான சரணாலயம் வச்சிருப்பாங்க. மயில் அப்படின்னு சொல்லும்போது இந்தியாவின் தேசிய பறவை. இந்தியாவின் தேசிய பறவை தான் பார்த்தோன்னா மயில்கள் கொடுத்துருப்பாங்க. அடுத்து கூற்று 1, இந்தியாவின் தேசிய விலங்கு புலி. கரெக்டா, இந்தியா தேசிய விலங்குனா புலி தான். ஸோ இது கரெக்டு. உலகின் மொத்த புலிகள் எண்ணிக்கை 70% இந்தியா மட்டும் வச்சுக்குது. இதுவும் கரெக்டு. ஏன்னா 1971ல சுதந்திர இந்திரா காந்தி பீரியட்ல வந்து பார்த்தோன்னா 72 முதல் முதல்ல பார்த்தோன்னா வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் 1972 வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அதுக்கப்புறமா பெங்கால் டைகரோட, அதாவது வங்காள புலி, அதோட எண்ணிக்கை வந்து பார்த்தோன்னா குறைந்து கொண்டே வருவதால் அதனை பாதுகாப்பதற்காக 1973ஆம் ஆண்டு புலிகள் பாதுகாப்பு சட்டம், புலிகள் பாதுகாப்பு சட்டம் கொண்டு வந்திருப்பாங்க. இந்த புலிகள் பாதுகாப்பு சட்டத்தின் படிதான் இந்தியாவுடைய தேசிய விலங்காக புலி வந்து பார்த்தோன்னா அறிவிக்கப்பட்டிருக்கும். ஸோ கூற்று 1 மற்றும் 2மே சரிதான். இந்திய தேசிய கொடி அப்படின்ற மாதிரி யார் அப்படின்னு சொல்லும்போது பிங்காலி வெங்கையா அவர்கள். அதாவது பார்த்தோன்னா நம்ம தற்போது பயன்படுத்திட்டு வர இந்த மூவர்ண கொடி. ஸோ இந்த மாதிரி யூஸ் பண்ணுவோம்ல, இந்த கொடி தான் பார்த்தோன்னா மூவர்ண கொடி. இதுல வந்து மேலே வந்து பார்த்தோன்னா இது வந்து பார்த்தோன்னா சாஃப்ரான் அல்லது ஆரஞ்சு கலர் ரெட் கலர் எடுத்துட்டு போயிருப்பாங்க. கீழே பார்த்தோன்னா கிரீன் கலர், கீழே பச்சை கலர் கொடுத்துருப்பாங்க. சென்டர்ல ஒயிட் கலரு. இதுக்கப்புறம் பார்த்தோன்னா இது வந்து பார்த்தோன்னா சாஃப்ரான் கலர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதான் பார்த்தோன்னா நம்ம வந்து கேசரி கலர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி காவி நிறம் மேலே கொடுத்துருப்பாங்க, கீழே பச்சை கலரு, சென்டர்ல ஒயிட் கலரு. அந்த ஒயிட் கலர்ல சென்டர்ல பார்த்தோன்னா 24 ஆரங்களை கொண்ட அசோக சக்கரம் வந்து வச்சிருப்பாங்க. இது வந்து பார்த்தோன்னா கரு நீலம், கரு நீல கலரை கவர் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதுதான் தேசிய கொடி. நான் இந்த மூவர்ண கொடி வடிவமைச்சது யாருன்னு பார்த்தோன்னா பிங்காலி வெங்கையா அவர்கள். Is belongs to Andhra Pradesh. அடுத்து இந்தியாவின் தேசிய சின்னம் எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது? இந்தியாவுடைய தேசிய சின்னம் அப்படின்னு சொல்லும்போது சாரநாத் தூண்ல இருந்து எடுக்கப்பட்ட நான்முக சிங்கம், நான் முக சிங்கம், இதுதான் பார்த்தோன்னா இந்தியாவுடைய தேசிய இலச்சினை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது எப்போ ஏற்றுட்டு இருப்பாங்க அப்படின்னா இந்திய குடியரசு நாடாச்சுல ஜனவரி 26 1950ல இந்திய அரசியலமைப்பு நடைமுறை வந்தது. அந்த நாள் தான் இந்திய குடியரசு தினமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அப்போதுதான் இந்தியாவுடைய தேசிய சின்னம் இலச்சினை நேஷனல் எம்ப்ளம் ஆஃப் இந்தியான்னு சொல்லும்போது நான்முக சிங்கம் சீலடிப்பாங்கல்ல, அது வந்து பார்த்தோன்னா ஏற்றுக்கொள்ளப்பட்டது. Jan 26 1950 என்பது சரியான விடை. அடுத்த கொஸ்டின், வந்தே மாதரம் எனும் தேசிய பாடலை இயற்றியவர் யார்? தேசிய பாடல் அப்படின்னு சொல்லும்போது வந்தே மாதரம். ஸோ இந்த பாடல் வந்து பார்த்தோன்னா ஏஆர் ரஹ்மான் மியூசிக் போட்டு பாடல் பாடியிருப்பார் இப்போ. ஸோ அந்த பாடலில் பார்த்தோன்னா பங்கிம் சந்திர சட்டர்ஜி அப்படின்றதா எழுதியிருப்பாரு. ஆனந்த மடம் அப்படின்ற நாவலிலிருந்து எடுக்கப்பட்டதான் பார்த்தோன்னா இந்த தேசிய பாடல் வந்தே மாதரம். இயற்றியவர் பங்கிம் சந்திர சட்டர்ஜி. முதல் முதல்ல 1896ஆம் ஆண்டு நடைபெற்ற கொல்கத்தா காங்கிரஸ் மாநாட்டில் அந்த பாடலை பாடினது யார் அப்படின்னு சொல்லும்போது ரவீந்திரநாத் தாகூர் தான் பாடியிருப்பார். சரிங்களா? அடுத்து நம்ம தேசிய கொடியில் உள்ள அசோக சக்கரத்தின் நிறம் என்ன அப்படின்னு சொல்லும்போது அசோக சக்கரத்தின் நிறம் இண்டிகோ, கரு நீல கலர், 24 ஆரக்கால் சக்கரங்களை கொண்டது. அசோக சக்கரம் சொல்லும்போது 24 ஆரக்கால்கள் போயிருப்பாங்க. நிறம் சொல்லும்போது கருநீலம், இண்டிகோ கலர் அப்படின்னு போயிருப்பாங்க. அடுத்து கீழ்கண்டவற்றுள் அடிப்படை உரிமை இல்லாதது எது அப்படின்னு போயிருப்பாங்க. அடிப்படை உரிமைன்னு சொல்லும்போது நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு. சட்டப்பிரிவு 12ல இருந்து 35 வரையும் குறிப்பிட்டு தான் பார்த்தோன்னா அடிப்படை உரிமை குறிப்பிடுறாங்க. இது மொத்தம் 7 இருந்துச்சு. 7ல 1 கழிச்சுட்டு எப்போனா 1978ஆம் ஆண்டு 44வது சட்ட திருத்தத்தின்படி 31 அப்படின்றத தூக்கிட்டு 300A அப்படின்ற சாதாரண பிரிவின் கீழ் சொத்துரிமை வச்சிருப்பாங்க. இது முன்னாடி வந்து பார்த்தோன்னா 1949ல இந்திய சுதந்திரம் வந்து சாரி இந்திய குடியரசு இது வந்து பார்த்தோன்னா ஏற்றுக்கொள்ளப்படும் போது அரசியலமைப்பு 7 அடிப்படை உரிமைகள் இருந்தது. எது வரைக்கும்னா 1978 வரைக்கும் பார்த்தோன்னா 7 இருந்துச்சு. இந்த சொத்து உரிமை வச்சிருக்கும் போது அரசாங்கம் எந்த விதமான நலத்திட்டங்கள் கொண்டு வரும்போது, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ரோடு போடணும், இல்லை ஒரு ட்ரெயின் ட்ராக் கொண்டு வரணும், இல்லை ஏதோ ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் அரசாங்கம் ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டணும், அப்படி ஒரு ஸ்கூல் கட்டணும்னு சொல்லும் போது என் சொந்த நிலத்துல எப்படி நீங்கள் இது பண்ணலாம்னு சொல்லிட்டு கேஸ் போடுறாங்க. அதனால அடிப்படை உரிமைகள் பாதிப்படையும் போது ஆர்டிகல் 32 ஃபாலோ பண்ணி சுப்ரீம் கோர்ட் வரை எடுத்துட்டு போறாங்க. இதுக்கு ஏதாவது முடிவு கட்டுன்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானம் நிறைவேற்றினாங்க. அதன்படி 1978ஆம் ஆண்டு 44வது சட்ட திருத்தத்தின்படி 31 தூக்கிட்டு சொத்து உரிமை அப்படின்றத தூக்கிட்டு 300A என்ற சாதாரண பிரிவின் கீழ் சாதாரண உரிமையாக அது வந்து வச்சிருப்பாங்க. ஸோ மொத்தமாக 6 அடிப்படை உரிமைகள் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுல வந்து பார்த்தோன்னா சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோன்னா சமயம் மற்றும் சமய உரிமை, அடுத்து பார்த்தோன்னா கல்வி பெறும் உரிமை, கல்வி மற்றும் கலாச்சார உரிமை, அதுக்கப்புறம் பார்த்தோன்னா அடிப்படை உரிமை அப்படின்னு போயிருப்பாங்க. சரியா? அதான் பார்த்தோன்னா அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வுகான உரிமை. இது 6 தான் பார்த்தோன்னா அடிப்படை உரிமையா வச்சிருப்பாங்க. இது இல்லாதது பார்த்தோன்னா ஓட்டு உரிமை அப்படின்றது வந்து பார்த்தோன்னா அடிப்படை உரிமை கிடையாது அப்படின்றத கவர் பண்ணியிருப்பாங்க. அடுத்து மக்களாட்சியின் பிறப்பிடம் எது? மக்களாட்சியின் பிறப்பிடம் சொல்லும்போது கிரேக்கம். கிரேக்கத்துல பார்த்தோன்னா ஏதென்ஸ். கிரேக்கத்துல ஏதென்ஸ் அப்படின்ற ஏரியாவில் தான் முதல் முதல்ல மக்களாட்சியின் பிறப்பிடம் ஏற்பட்டிருக்கும். உலக மக்களாட்சி தினம் அப்படின்னு சொல்லும்போது செப்டம்பர் 15. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா அறிஞர் அண்ணாவுடைய பிறந்தநாள். அறிஞர் அண்ணா அவர்களின் பிறந்த தினம் தான் பார்த்தோன்னா செப்டம்பர் 15ஆக அறிவிக்கப்படுது. இதுவே உலக மக்களாட்சி தினமாக கருதப்படுகிறது. மக்கள் தொகை தினம் சொல்லும்போது ஜூலை 11. ஜூலை 11 மக்கள் தொகை, சரியா? இது பேரு மக்கள் தொகை தினம் போயிருப்பாங்க. மக்களாட்சி தினம் சொல்லும்போது ஏப்ரல், சாரி, செப்டம்பர் 15. செப்டம்பர் 15 இது கருதுவாங்க. தமிழ்நாட்டில் முதன் முதலாக உருவாக்கப்பட்ட நகராட்சி எது? தமிழ்நாடு அப்படின்னு சொல்லும்போது தமிழ்நாடு பேர் மாற்றத்துக்கு அப்புறம் முதன் முதலாக உருவாக்கப்பட்ட நகராட்சி வாலாஜா. இந்தியாவில் முதன் முதலாக உருவாக்கப்பட்ட நகராட்சி அப்படின்னு சொன்னாங்க மதராஸ். மதராஸ்ல தான் நகராட்சி மாநகராட்சி அந்த கான்செப்டை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உருவாக்கியிருப்பாங்க. 1688ஆம் ஆண்டே முதல் முதலாக நகராட்சியாகவும் மாநகராட்சியாக உருவாக்கப்பட்டது மதராசா மாகாணம் அப்படின்னு போயிருப்பாங்க. மட்ராஸ் இப்போ தற்போது தமிழ்நாட்டில் தான் காணப்படுறது. தமிழ்நாட்டின் முதல் நகராட்சி அப்படின்னு சொல்லும்போது வாலாஜா அப்படின்னு போயிருப்பாங்க. இந்தியாவின் முதல் நகராட்சி, இந்தியாவின் முதல் நகராட்சின்னு சொல்லும்போது சேலம். இந்தியாவின் முதல் நகராட்சியாக சேலத்தை வந்து பார்த்தோன்னா கன்வெர்ட் பண்ணியிருப்பாங்க. அடுத்து பாதசாரிகளுக்கு என்று சாலையில் கடக்கும் பகுதி எந்த நாட்டில் அறிமுகப்படுத்தப்பட்டது? ஒன்றும் கிடையாது. இப்போ ரோடு நீட்டாக போயிட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோ, சரியா? இந்த ரோட்ல இருந்து பார்த்தோன்னா இப்போ மக்கள் கிராஸ் பண்ணி போனான்னு இருப்பாங்க. இந்த மாதிரி ஜீப்ரா கிராசிங் போட்டிருப்பாங்க. இது பேர் தான் ஜீப்ரா கிராசிங் சொல்லுவாங்க. கருப்பு வெள்ளை கோடு, கருப்பு வெள்ளை கோடு மாதிரி ரோடு கருப்பா இருக்கும். அதுல வந்து பார்த்தோன்னா வெள்ளை கலர்ல இந்த மாதிரி பட்டை பட்டியா போட்டிருப்பாங்க. அப்படின்னா மீனிங்னா ஸோ மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடந்து கிராஸ் பண்ணி போறதா ஏற்படுத்தப்பட்ட அமைப்பு தான் பார்த்தோன்னா இந்த பாதசாரிகள் கடந்து செல்லும் பகுதி ஜீப்ரா கிராசிங். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னா பிரிட்டனில் தான் அறிவிப்பு பண்ணிட்டு இருப்பாங்க. கிட்டத்தட்ட 1936 38 அந்த காலகட்டத்தில் இன்ட்ரடியூஸ் பண்ணி 1945ல ஜீப்ரா கிராசிங் அப்படின்ற செக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா டெவலப் பண்ணியிருப்பாங்க. அதாவது இரண்டாம் உலகப் போர் முடிவுக்கு பிறகு தான் பார்த்தோன்னா இந்த ஜீப்ரா கிராசிங் அப்படின்றது ஆத்தென்டிகேஷனாக கொண்டு வந்திருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிரிட்டனில் தான் கொண்டு வந்திருப்பாங்க. பிரிட்டிஷ் பீப்புள்ஸ் இங்கிலாந்துல தான் கொண்டு வந்திருப்பாங்க. பஞ்சாயத்து ராஜ் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு அப்படின்னா 1992. பஞ்சாயத்து ராஜ் சட்டப்படி பார்த்தோன்னா கிராமங்கள் டு நகரங்கள் வரை கட்டமைக்கப்பட வேண்டும் என்ற கான்செப்டுக்காக கொண்டு வரப்பட்டது தான் பார்த்தோன்னா இந்த பஞ்சாயத்து ராஜ் சட்டம் 1992ல கொண்டு வந்திருப்பாங்க. உலகிலேயே முதன் முதலாக பெண்களுக்கு ஓட்டுரிமை அளித்த நாடுன்னு சொல்லும்போது நியூசிலாந்து. 1893ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னா பெண்களும் ஓட்டு போடலாம் அப்படின்ற கான்செப்டை கொண்டு வந்திருப்பாங்க. இந்தியாவில் வந்து பார்த்தோன்னா 1920ல் நடைபெற்ற பொது தேர்தலில் பெண்களுக்கு வாக்குரிமை கொடுக்கல. அடுத்து 1921ல நடந்த எலெக்ஷன்ல பார்த்தோன்னா பெண்கள் வாக்களிக்கலாம் அப்படின்ற கான்செப்ட் கொண்டு வந்திருப்பாங்க. இது பிரிட்டிஷ் காலகட்டத்தில் கொண்டு வரப்பட்டது. அடுத்து இந்தியாவுடைய முதல் பொது தேர்தல் 51 52ல பார்த்தோன்னா பெண்களும் ஓட்டு போட்டாங்க. அப்போ வயசு பார்த்தோன்னா 21 என நிர்ணயம் செய்யப்பட்டிருந்தது. கிட்டத்தட்ட 1989 வரைக்குமே பார்த்தோன்னா 21 வயசு தான் போட்டிருந்தாங்க. 89ல ஒரு எலெக்ஷன் இடைத்தேர்தல் வச்சிருப்பாங்க. அந்த இடைத்தேர்தலில் தான் பண்ணிருப்பாங்க 18 வயசு முடிந்தவர்கள் ஓட்டு போடலாம் அப்படின்ற கான்செப்டுக்கு கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அவங்க அது மாதிரி பார்த்தோன்னா 1920ல தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னா அமெரிக்காவும் கொடுத்துருப்பாங்க. அமெரிக்கா 1920ஆம் ஆண்டு முதல் முதலாக பெண்களுக்கு வாக்குரிமை அளிக்கும் ஆண்டு வந்து 1920. இந்தியா 21, சுதந்திர இந்தியான்னு சொல்லும்போது 51 52 இருந்த முதல் பொது தேர்தலே ஆண்கள் பெண்கள் எல்லாமே ஓட்டு போட்டாங்க. அடுத்து வரலாறு என்ற சொல் ஹிஸ்டோரியா என்ற எந்த சொல்லிலிருந்து பெறப்பட்டது? ஹிஸ்டோரியா அப்படின்றது பார்த்தோன்னா கிரேக் வார்த்தை. ஸோ இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னு பார்த்தோன்னா விசாரிப்பதன் மூலம் கற்றல். விசாரிப்பதன் மூலம் கற்றல் என்பதே பார்த்தோன்னா அதுக்கான மீனிங்கை கவர் பண்ணியிருப்பாங்க. The search for the India's last emperor, அதாவது இப்போ இந்தியாவில இருந்து பார்த்தோன்னா இழந்துவிட்ட ஒரு பேரரசரை பற்றிய ஒரு தேடல், இந்தியாவை இழந்துவிட்ட ஒரு பேரரசரை பற்றிய தேடல் என்ற தலைப்பு தான் பார்த்தோன்னா in the search for the India's last emperor. இது வந்து ஆசிரியர் யாருன்னு பார்த்தோன்னா சார்லஸ் ஆலன். சார்லஸ் ஆலன் அவர்கள். இது யாரை பற்றி நூல் அப்படின்னு பார்த்தோன்னா மன்னர் அசோகரை பற்றிய நூல்கள். மன்னர் அசோகரை பற்றிய நூல் தான் இது. ஸோ இது வந்து பார்த்தோன்னா James Prinsep, Charles Masson, Charles Allen. So இதுக்கப்புறம் பார்த்தோன்னா அலெக்சாண்டர் கன்னிங்காம், இவங்க எல்லாமே பார்த்தோன்னா 19ஆம் நூற்றாண்டு 20ஆம் நூற்றாண்டு வரை இவருடைய பற்றி செய்திகளை தெரிஞ்சிருக்காது. இவர் கிட்டத்தட்ட பார்த்தோன்னா கிமு 3ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்தவர். ஏன்னா கிமு 261 இருப்பாரு, கலிங்க போர் ஏற்பட்டிருக்கும். அந்த கலிங்க போர்ல ஜெயிச்சிருப்பாரு. ஜெயிச்சுட்டு வெற்றிக்கு பிறகு இது கொண்டாட திரும்பி பார்க்கும்போது எல்லாமே மக்கள் ரத்த வெள்ளத்துல குமிஞ்சு கிடக்குறாங்க. இதை பார்த்தோன்னே இவ்வளவு மக்களை சாவடிச்சுட்டு அந்த ரத்த வெள்ளத்துல வெற்றியை கொண்டாடி நாம் என்ன பண்ண போறோன்றதை ரியலைஸ் பண்ணிட்டு இதுக்கப்புறம் என் வாழ்நாளில் நான் போரையே புரிய மாட்டேன்னு சொல்லிட்டு வெற்றிக்கு பின்புறம் போரை துறந்த முதல் அரசர் அசோகர். அதே மாதிரி உலகிலேயே முதல் முதலாக கால்நடைகளுக்கு மருத்துவமனை அமைத்தவர் யாருன்னு பார்த்தோன்னா அசோகர் அவர்கள் தான் கொடுத்துருப்பாங்க. சாலை வசதிகளை மேம்படுத்தியிருப்பாரு. சாலை பக்கத்தில் பார்த்தோன்னா ஸோ மரக்கன்றுகள் நட்டிருப்பாங்க. அப்படியே பக்கத்தில் பார்த்தோன்னா ஏரிகள் அமைத்து விவசாயத்தை ஒழுப்படுத்தியிருப்பாரு. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஆசியா ஃபுல்லாக புத்த மதம் பரவத்துக்கு காரணமாக இருந்தவரும் அசோகர்கள் தான். அவரை பற்றி நூல் தான் பார்த்தோன்னா the search for the India's last emperor அப்படின்னு நூலை வந்து பார்த்தோன்னா சார்லஸ் ஆலன் தான் தொகுத்து எழுதியிருப்பார். இது வந்து பார்த்தோன்னா நூல் ஆசிரியர் சார்லஸ் ஆலன். யாரோட டேட்டா அப்படின்னு பார்த்தோன்னா அலெக்சாண்டர் கன்னிங்கம், இந்திய தொல்லியல் துறையின் தந்தை அவரு. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஜேம்ஸ் பிரின்சை அவருது, அப்புறம் சார்ல்ஸ் மேசன். இவங்க மூணு பேரோட குறிப்புகளை வச்சு சார்லஸ் ஆலன் தொகுத்து எழுதப்பட்ட நூல் தான் the search for the India's last emperor அப்படின்னு நூலை எழுதியிருப்பாங்க. அடுத்து வரலாற்றின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு சொல்லும்போது ஹெரோடட்டஸ். இவர் தான் வரலாற்றின் தந்தை என அழைக்கப்படுகிறார். அடுத்து பழைய கற்கால மனிதன் பழக்கிய முதல் விலங்கு அப்படின்னு சொல்லும்போது நாய் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இது பண்ணியிருப்பாங்க. அடுத்து கால்நடைகளை பழக்கப்படுத்தியிருப்பாங்க. அடுத்து விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. ஒரு கல் உருண்டு வருது, அதை பற்றி பார்த்தோன்னா சக்கரத்தை உருவாக்கியிருப்பாங்க. நவீன மனிதர்களாக உருவெடுத்திருப்பாங்க. ஸோ முதல் முதல் பழக்கிய விலங்குனா நாய் என்பது சரியான விடை. வரலாற்றுக்கு முந்தைய கால மனிதர்களையும் அவர்கள் பயன்படுத்திய பொருட்களையும் பற்றி படிப்பது எது அப்படின்னு சொல்லும்போது தொல்லியல் அப்படின்னு போயிருப்பாங்க. தொல்லியல் துறை அப்படின்னா ஆர்கியாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. தொல்லியல் அல்லது ஆர்கியாலஜின்னு போயிருப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்தோன்னா ASI archaeological survey of India 1861ஆம் ஆண்டு முதல் முதல்ல பார்த்தோன்னா அலெக்சாண்டர் கன்னிங்கம் அவர்களால் நிறுவப்பட்டது அப்படின்னு போயிருப்பாங்க. அடுத்து குரோ மேக்னட்ஸ் மனிதர்கள் எந்த நாட்டில் வசுன்னு சொல்லும்போது பிரான்ஸ்ல வந்து பார்த்தோன்னா லாஸ்கஸ், பிரான்ஸ்ல வந்து பார்த்தோன்னா லாஸ்கஸ் அப்படின்னு ஒரு ஏரியா இருக்கு. இதுல வந்து பார்த்தோன்னா ஒரு குகைகள்ல அவங்க வசித்திருக்காங்க. குகைகள்ல அவங்க வசித்திருக்காங்கன்னு சொல்லியிருப்பாங்க. இந்த குரோ மேக்னட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது நவீன மனிதன், நவீன மனிதன் என்று அழைக்கப்பட்டவர் தான் யாருன்னு பார்த்தோன்னா குரோ மேக்னன்ஸ். ஸோ இவங்க தான் லாஸ்கஸ் குகைகள்ல வரைஞ்சிருப்பாங்க. அடுத்து தான்சானியா எந்த கண்டத்தில் காணப்படுதுன்னு சொல்லும்போது தான்சானியா அப்படின்னு சொல்லும்போது ஆப்பிரிக்க கண்டத்தில் காணப்படுறது. ஏன்னா மனிதர்கள் முதல் முதல் தோன்றிய இனம் கருதப்படுவது தான்சானியா, கிழக்கு ஆப்பிரிக்கா அப்படின்னு போயிருப்பாங்க. இதுதான் கான்செப்ட். அடுத்து நாகரிகம் என்ற சொல் பண்டைய லத்தீன் மொழி சொல்லான சிவிஸ் என்பது பெறப்பட்டது. ஓகே, லத்தீன் கரெக்டு, சிவிஸ் என்பதும் கரெக்டு. சிவிஸ் அப்படின்னா நாகரிகம் அப்படின்னு பொருள். சரியா? நகரம், நகரம்னா அதான் நாகரிகம் அப்படின்னு போயிருப்பாங்க. நகரம் அப்படின்னு ஒரு மீன் பண்ணுவாங்க. நகரம் அல்லது நாகரிகம், நகரில் வசிப்பவர்கள் அப்படின்னு சொல்லும் போதும் எடுத்திருப்பாங்க. சரியா? நகரம். சிவிஸ் என்பதன் பொருள் பார்த்தோம்னா நகரம். ஸோ இதுவும் கரெக்டு, நகரம் என்பதும் கரெக்டு. அப்போ 1 மற்றும் 2ம் சரி. அடுத்து இந்திய தொழில் துறை யாரால் நிறுவப்பட்டது அப்படின்னு சொல்லும்போது அலெக்சாண்டர் கன்னிங்காம். இவர் தான் பார்த்தோன்னா இவர் வந்து ஒரு நில அளவையாளர், ஒரு சர்வேயரு. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பார்த்தோன்னா ரோடு போகணும்னு சொல்லிட்டு தோண்டிட்டு வரும்போது கராச்சியில் பார்த்தோன்னா என்ன பண்றாங்க, அங்க சுட்ட செங்கல் காணப்படுது பாகிஸ்தான்ல, அதே மாதிரி இந்தியாவிலும் கிடைக்குதுன்றதை ஃபாலோ பண்றாரு. அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சா என்ன பண்றாரு, ஸோ பொதுவான அம்சங்களை பத்தி குறிப்பிட்டு ஜான் மார்ஷல் வந்து கறிப்பட்டிருப்பாரு. ஸோ இவர் 1861ஆம் ஆண்டு ASI archaeological survey of India, இந்திய தொழில் துறையை பார்த்தோன்னா இவர் தான் நிறுவியிருப்பார். இந்திய தொழில் துறையின் தந்தை என அழைக்கப்படுபவர் அலெக்சாண்டர் கன்னிங்காம் அவர்கள். ஸோ ஃபைனல் கொஸ்டின், தானிய களஞ்சியம் எங்கு உள்ளது அப்படின்னு சொல்லும்போது ஹரப்பாவில் காணப்படுகிறது. ஹரப்பா அப்படின்னு சொல்லும்போது that especially Rakhi Garhi அப்படின்னு போயிருப்பாங்க. ராகி கர்கி ஹரியானா அப்படின்னு போயிருப்பாங்க. ராகி கர்கி ஹரியானா. இங்கதான் பார்த்தோன்னா ஒரு தானிய களஞ்சியம் காணப்பட்டிருக்கும். ஸோ இதுதான் பார்த்தோன்னா சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டாയി டிவைட் பண்ணியிருப்பாங்க, ஹரப்பா மொகஞ்சதாரோன்னு. ஹரப்பா பழைய கால சிந்து மொகஞ்சதாரோவை காட்டிலும் ஹரப்பா பழசுன்றதால சிந்து சமவெளி நாகரிகம் பொதுவாக ஹரப்பா நாகரிகம் என அழைக்கப்படுகிறது அப்படின்றத கவர் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ இதுதான் பார்த்தோன்னா டீட்டெயில்ஸ். ஸோ இன்னைக்கு பார்த்த இந்த 30 கொஸ்டினுமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுன்னு நினைக்கிறேன். ஸோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் as much as possible ரொம்ப குயிக்காகவும் ஸோ தேவையான டேட்டாவும் பர்ஃபெக்டாக க்ளீன் பண்ணி கொடுத்துக்கிறேன். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா காயின் பண்ணி கொடுத்துக்கிறேன். ஸோ இதே மாதிரி யூஸ்ஃபுல்லாக வீடியோ போடுற சேனலை ஃபாலோ பண்ணாமல் இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ வரக்கூடிய எஸ்ஐ மற்றும் பிசிக்காக பார்த்தோன்னா நீங்கள் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருந்த பட்சத்தில் ஸோ இந்த சீரியஸ் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ டெய்லியும் பார்த்தோன்னா இந்த வீடியோ கவர் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பார்த்தோன்னா எக்ஸாமுக்கு போகிறதுக்குள்ளே மேக்ஸிமம் கொஸ்டினை என்னால் கவர் பண்ணி கொடுக்க முடியும். ஸோ ஜிகே ஆங்கிளில் வைக்கக்கூடிய உங்கள் மேக்ஸிமம் டவுட்ஸ் வந்து பார்த்தோன்னா பர்ஃபெக்டாக கிளியர் பண்ணி கொடுப்பேன். இதையும் தாண்டி உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி விடுங்க. ஸோ இன்னொரு கண்டென்ட்டோட இன்னொரு வீடியோவில் அடுத்த கிளாஸில் உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ தொடர்ந்து இணைந்திடுங்கள். பயணிப்போம் அரசு அதிகாரிகளே, Vetri Thamizhan IPS அகாடமியுடன். நன்றி, வணக்கம். Thank you so much.